கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, ஆமென். துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, ஆராதிப்பா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். சமீபத்தில் ஒரு பாடல் ஒரு போதகர் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கையை தட்டி பாடு, ஹார்ட் அட்டாக் வராது, சுகர் வராது, பிபி வராது என்று சொல்லி அந்த பாடல் வந்து சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டுதான் இருக்கிறது. அந்த பாடலை வைத்து ஒரு சில புறஜாதிகளில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வேப்பிலையை கையில பிடிச்சி ஆடுவதும் வேட்டக்கான கையில் பிடிச்சி ஆடுவதுமான நையாண்டி வேலையெல்லாம் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பாடலை எழுதின அந்த பாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பதாக மறப்பேனோ மறந்து போவேனோ பாடல் சமீபத்தில் அவர் தான் எழுதி அதை ரிலீஸ் பண்ணதாக கேள்விப்பட்டேன். அந்த பாட்டெல்லாம் கேட்கும் பொழுது உண்மையாகவே எனக்கு கண்ணிலேருந்து தண்ணீர் வரும். ஏன்னா அந்த மாதிரியான அந்த ஒரு பாடல். அப்படியாப்பட்டவர் இப்போ இந்த ஒரு பாடலை வெளியிட்டிருக்காரு. அது ஹார்ட் அட்டாக்கு வராது, பிபி வராது, சுகர் வராது. ஐயா, இந்த உலகத்துல மனுஷன் என்று ஒருவர் வாழ்வார்கள் என்று சொன்னான், ஆண்டவரை ஆராதித்து உண்மையாக அவர்கள் பின்பற்றுவார்கள் என்று சொன்னால் அவர்களை விட்டு வியாதிகள் போகும். ஏன்னா வியாதிகளை குணமாக்குகிறவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நான் தப்பு பண்ணிட்டே கையை தட்டு பாடிக்கிட்டே இருந்தேன்னா வியாதிகள் போவாது. முதலாவது ஆண்டவர் நான் விசுவாசிக்கணும். விசுவாசிச்சா மட்டுமே தான் வியாதிகள் குணமடையும். அது மட்டும் இல்லாமல் அந்த வார்த்தையில இன்னொன்று, நடனமாடி பாடு. நடனமாடி பாடுனா வந்து சபைக்குள்ள நடனமாடி பாடுவதல்ல, ஆவியில நிரம்பி நம்ம தனிப்பட்ட ஜெபத்துல நம்மளே அறியாம ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறோம் தெரியுமா, அதுதான் நடனம். இன்னைக்கு நிறைய பேர் நடனமாடி பாடுன்னா ஆலயத்துல போயிட்டு ஆடிட்டு இருக்காங்க. நான் இந்த பாட்டு எழுதுன பாஸ்டரை சொல்லலை, இந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்கள சொல்லிட்டு இருக்கேன். சுகரே வராது, பிபியே வராது அப்படின்ட்டு அந்த வரியில வருது. அதான் நான் சொல்றேனே, உண்மையாக ஆண்டவர் ஆராதித்து தொழுது கொண்டா, அவரை விசுவாசிச்சா ஆண்டவர் என்னை குணமாக்குவாரியா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டுமே தான் நமக்கு ஆண்டவர் வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பார். நீ கையை தட்டு பாடினே இருந்தா கடைசி வரைக்கும் கை தட்டின்னு தான் இருக்கணும், பாடின்னு தான் இருக்கணும். முதலாவது விசுவாசிக்கணும் என்று சொன்னால், புறஜாதி மக்களும் இயேசுவை ஏத்துக்கலனாலும் என் ஆண்டவர் பேர் வருதே வாயில, அது போதும் எனக்கு. நீங்க நையாண்டி பண்றதுனால கிறிஸ்தவ மார்க்கம் ஒன்றும் கேவலமா போக போறது கிடையாது. நீ கையை தட்டி பாடினாலும் என் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். நீ அந்த நேரத்துல அல்லேலூயான்னு சொன்னாலும் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். நீ என்ன பண்ணாலும் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். ஆனா உங்களையும் ஆண்டவர் ரட்சிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த பாடல் மத்தியில நிறைய பேர் பிரபலமாயிட்டாங்க. ஏன்னா கையில் வேப்பலை வச்சுட்டுலாம் ஆடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு சிரிக்கிறதா இல்லை இவங்களுக்காக ஜெபம் பண்ணுறதா என்று புரியவில்லை. நம்ம என்ன பண்ணணும்னா, விசுவாசிங்க அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சி நம்ம தள்ளி விட்டுறக்கூடாது. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிற திருச்சபைகள் இயேசு சொன்னது போல இன்னைக்கு திருச்சபைகளே கிடையாது. நான் பொதுவான கருத்தை பொதுவாக சொல்கிறேன். எல்லாம் ஆவிக்குரிய பாடல்களில ஆவிக்குரிய வார்த்தைகளில நிரம்பாம உலக பிரகாரமாக நம்முடைய சந்தோஷத்திற்காக நம்முடைய தேவைகளுக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சும்மா ஒரு 4 பேர் பார்க்குறாங்க, 4 மனுஷன் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா கையை தட்டிக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு அல்லேலூயா ஆமேன் ஸ்தோத்திரம் என்று நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையாக ஆண்டவர் நம்மளை பார்க்குறார் என்று யாருக்குமே அந்த பயம் கிடையாது. எனக்கு சொல்லிக் கொடுத்த ஊழியக்காரங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, ஆலயத்தில் எப்படி ஆண்டவர் ஆராதிக்கணும், எப்படி முழங்காலிட்டு ஜெபிக்கணுன்றதை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆண்டவர்கிட்ட நம்ம போகணும்னு முடிவு பண்ணிட்டாலே, ஜெபிக்க போகணும் என்று நம்ம முடிவு பண்ணிட்டா நம்ம பயபக்தியாக போய் தான் அங்கே ஜெபம் பண்ணணும். நம்ம இஷ்டத்திற்கும் போயிட்டு டான்ஸ் ஆடிக்கின்னு நம்ம இஷ்டத்திற்கு இருந்தால் அந்த ஜெபம் மேலே கேட்கவே படாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, நான் இவ்வளோ ஜெபிக்கிறேன், எவ்வளோ பாடல் பாடுறேன், எவ்வளோ தசம பாகம் கொடுக்குறேன். தசம பாகம்ன்றதே அது நான் ஏற்றுக்காதது ஒன்று. அது யார் என்ன நினச்சாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் இவ்வளோ பண்ணுறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன், ஏன் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டுது என்று சொன்னால், நீங்கள் முதலாவது ஆண்டவரை விசுவாசிக்கணும். நீங்கள் லஞ்சம் கொடுத்தாதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்ன்றதுல கிடையாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த வீடியோ எப்படி இருந்தாலும் நையாண்டி பண்ணுவாங்களும் பார்ப்பீங்க. உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னதான் நையாண்டி பண்ணாலும், நீங்கள் என்னதான் ஆண்டவருடைய வரிகளை கேவலமாக நினைச்சாலும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்து இருக்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் வருவார். அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்கள்.